சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் புத்தாண்டு கொண்டாட்ட ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் செல்வசூரியன். வணக்கம் செல்வசூரியன், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
2023ஆம் ஆண்டு முடிந்து தற்போது 2024ஆம் ஆண்டு தொடங்க இருக்கிறது. இன்று இரவு 12 மணிக்கு அந்த புத்தாண்டு நிகழ்வை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் என்பது சென்னையில பல்வேறு இடங்களில் மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னையின் முக்கிய கடற்கரையாக இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் கடற்கரையும் தற்போது அந்த விழா கோலம் என்பது பூண்டிருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் கடற்கரை சென்னையில ஒரு முக்கியமான கடற்கரையாக இருக்கிறது. ஆண்டுதோறும் பார்த்தோமென்றால் இங்கு புத்தாண்டு விழா என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். 2023ஆம் ஆண்டு பல மகிழ்ச்சிகளையும் சோகங்களையும் பல்வேறு படிப்பினைகளையும் நமக்கு கொடுத்திருந்தாலும் கூட 2024ஆம் ஆண்டு நமக்கு நல்ல வாய்ப்பையும் வாழ்க்கையும் கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில அதை கொண்டாடுவது பொதுமக்களின் வழக்கமாக இருக்கிறது. உலகம் முழுவதுமே இந்த புத்தாண்டு தினத்தை கொண்டாடுவது மிக முக்கிய ஒரு தினமாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் சென்னையில் அந்த புத்தாண்டு தினம் என்பது கொண்டாடப்பட இருக்கிறது. அதற்காக 18,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட இருக்கிறார்கள். இந்த வாகனத்தை வேகமாக இயக்கக்கூடியவர்களை பிடித்து அவர்கள் மீது வழக்கு தொடர்வதற்காக அதற்காக பார்த்தோம்னால் 450க்கும் மேற்பட்ட அந்த வாகன சோதனை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு இந்த இருசக்கர வாகனத்தை வேகமாக ஓட்டக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பெசன்ட் நகர் கடற்கரையில சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. பெசன்ட் நகர் கடற்கரையை பொறுத்தவரை அந்த பார்க்கிங் பகுதிகளில் வாகனங்கள் அதிக அளவு குவிவதை தவிர்ப்பதற்காக அந்த பேரிகார்டுகள் அமைத்து அதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பொதுமக்கள் கடற்கரையில இருந்து கடலில் இறங்குவதை தவிர்ப்பதற்காக கடற்கரையில தடுப்புகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடுப்புகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு இரவு நேரங்களில் கடலில் இறங்குவது தடுத்து நிறுத்துவதற்காக அந்த ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல தற்போதிருந்தே இந்த கொண்டாட்டம் என்பது தீவிரமடைய தொடங்கியிருக்கிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதன் காரணமாக அந்த கொண்டாட்டம் என்பது வழக்கமாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலையில புத்தாண்டு கொண்டாட்டமும் கூட சேர்ந்து தற்போது பொதுமக்கள் அதிக அளவுல பெசன்ட் நகர் கடற்கரையில இருக்கிறாங்க. தற்போது அது குறித்து நம்மிடம் பேசுவதற்காகவும் 2023ஆம் ஆண்டு எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவர் கொடுத்து அப்படின்ற பேசுறதுக்காக வேல்முருகன் இணைந்திருக்கிறார். வேல்முருகன் பேசுவோம். சார் சொல்லுங்க, 2023 முடிஞ்சிருக்கு. 2023ல மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னு என்ன?
2023ல மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்னன்னா, எனக்கு ஜியோ பாயிண்ட் மேனேஜராக என்னுடைய சொந்த ஊரில் எனக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்காக ஒரு பெரிய வீடு கட்டிகிட்டு இருக்கேன். அது ஒரு நிகழ்வாக இருக்குங்க சார் எனக்கு.
2024ல எந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோட நீங்க இருக்கீங்க?
2024 என்ன ஒரு எதிர்பார்ப்புனா, நான் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அது கிடைக்கணுன்னு நான் வேண்டிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து எங்கள் அம்மாக்காக அந்த வீடு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும் அது நினச்சிட்டு இருக்கேன் சார்.
ரொம்ப நன்றி. இப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு ஏற்பாடுகள் இங்க செய்யப்பட்டிருந்தாலும் பொதுமக்கள் 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தை கொண்டாடுவதற்காக பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையில பல்வேறு முன்னேற்றங்களை 2023ஆம் ஆண்டு கொடுத்திருந்தாலும் 2024ஆம் ஆண்டு இன்னும் பல சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும் என்கிற எதிர்பார்ப்புல தான் பொதுமக்கள் இருக்காங்க. அப்படி ஒரு குடும்பம் வந்து நம்மளோட ஃபேமிலி வந்து இணைந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். மேடம் சொல்லுங்க, 2023ஆம் ஆண்டு முடிய போகுது, உங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வுனா என்ன? 2023ல.
இந்த கொரோனா தான் அது மக்களை ஒரு வாட்டு ஆட்டிடுச்சு. இப்ப இந்த வருஷமாவது நல்லதா பிறக்கணும்னு சந்தோஷமா இருக்கு.
2024ல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும், யாருக்கும் எந்த இதுவும் இல்லாம நல்லபடியா பிறக்கணும் இந்த வருஷம். எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும், மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா. அவ்வளவு.
2023ஆம் ஆண்டு பல சிக்கல்களை கொடுத்திருந்தாலும் 2024ஆம் ஆண்டு மிகச்சிறப்பாக அமையும் என்கிற எதிர்பார்ப்புல பொதுமக்கள் அந்த 2024ஆம் ஆண்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மாலதி.
புத்தாண்டு கொண்டாட்ட ஏற்பாடுகள் குறித்த தங்களுடைய நேரலை விவரங்களுக்கு நன்றி செல்வசூரியன்.